Stalin அவர்கள் என்ன பண்றாரு, ரயில் பயணம் ஒண்ணு மேற்கொள்றாரு, வேலூர் போறாரு. சோ இது வந்து அதிக அளவுல ட்ரெண்டிங்கா பேசப்படுது. மக்களுடைய மனசை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, பொதுமக்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு இடையூறு ஏதாவது இருக்கா அப்படிங்கறத செக் பண்றதுக்காகவே அவர் கூட வராரு, நம்மளுக்கான முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கொண்டாடப்பட்டுச்சு. இதெல்லாம் வந்து நம்மளே ஒரு பக்கம் இதெல்லாம் இப்படியோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அந்த கேப்ல கரெக்டா அண்ணாமலை அவர்கள் நீங்க எப்படி அதெல்லாம் நினைப்பீங்க, நான் ஃபீல் பண்றேன் பாருங்க உங்களுடைய மைண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் நேர்மாறா வேற ஒரு விஷயத்தை பதிவிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில இருந்து வேலூருக்கு தேசிய நெடுஞ்சாலை ரொம்ப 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 கேவலமா இருக்கு. அந்த வேலைப்பாடுகள் எதுவுமே ஒழுங்கா இல்ல. சோ அதனுடைய பணிகள் எல்லாமே கொடுத்திருக்கிற அந்த பட்ஜெட்குள்ள முடிக்கிறதுக்கான தகுதி திமுக கிட்ட கிடையாது. அதுல மணல் இல்ல, ஜல்லி இல்ல, அது வரல, கல் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு காரணங்களை எப்படி கழிக்கலாம், அதுல ஊழல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கறதுல மட்டும்தான் ஒரு மைண்டை வச்சிருக்காங்களே தவிர இந்த பணியால மக்கள் கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத எப்பவுமே அவங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது. சோ அந்த தேசிய நெடுஞ்சாலை சரியில்லை, இதெல்லாம் பார்த்து நம்ம திரும்பவும் மக்கள் கிட்ட வாங்கிக்க வேண்டாமே, வாங்கி கட்டிக்க வேண்டாமே அப்படிங்கிற காரணத்தினால மட்டும்தான் இவரு ட்ரெயின் பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. இதுதான் மக்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து இவங்க பண்ற ஒரு விஷயத்த நீங்க வேற மாதிரி எடுத்துட்டு போக வேண்டாம் அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. சோ கூட இன்னொரு வே என்ன சொல்றாருன்னா, ரோடுவே நல்லா இல்ல, அதுதான் உண்மை அப்படிங்கறத தாண்டி திரும்பவும் பால் விலை, மின்சாரத்தினுடைய விலை, சொத்து வரி அப்படின்னு சொல்லிட்டு கட்டண உயர்வுங்கிறது குடிநீர்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துக்குமே கட்டண உயர்வு அதிகமா இருக்கு. பட் இந்த ட்ரெயின் வசதிகள்ல நாங்க அதுவும் வந்து இங்க டெய்லி ஆஃபீஸ் யூஸ்க்கு பண்றவங்களையோ இல்ல லோக்கல் ட்ரெயின்ஸோடதோ இல்ல அவங்க மாதாந்திரம் அட்டை போட்டுப்பாங்க இல்லையா, அதுலயோ நாங்க எதுலயுமே வந்துட்டு கூட்டல. இது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ், ஏசி அண்ட் ரொம்ப 500 கிலோமீட்டருக்கு மேல நீங்க போனோம் அப்படின்னா ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப குறைஞ்சபட்சமா 1 பைசா, அரை பைசா, 2 பைசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப குறைஞ்சபட்சமா தான் நாங்க வந்துட்டு இதுக்கு ஏத்திருக்கோமே கட்டண உயர்வே தவிர இவங்க ஏத்திருக்கிற மாதிரிலாம் இல்ல. இதுக்கே வந்து இவ்வளவு அளவுக்கு முகம் சுளிக்கிறதும் இவ்வளவு விமர்சனம் பண்றதும் ரொம்ப ஓவரா இருக்கு அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. சோ இப்போ வந்து முக்கியமா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் விமர்சனம் நீங்க கொடுக்குற நீங்க இவ்வளவு மாதிரி விஷயங்கள் நடக்குது, தேசிய நெடுஞ்சாலை இப்படி சீர் குலைஞ்சி அதை கரெக்டா அமைக்க வேண்டிய நேரத்துல நீங்க அமைக்காம நீங்க இப்ப ட்ரெயின்ல போறத மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே அப்படிங்கறத அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. சோ ட்ரெயின்ல அவர் போறாரு, ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் வந்து ட்ரெயின் பயணம் இருக்கிறாரு அப்படிங்கும்போது உங்களுடைய மனசுல நான் வந்து நினைக்கும் போது இதே மாதிரி தான் சாமானிய மக்களுடைய ப்ராப்ளம்ஸ் அவர் சால்வ் பண்றதுக்காக வராரோ அப்படிங்கிற ஒரு பார்வையில பார்த்தேன். நீங்க எந்த பார்வையில பார்த்து இப்போ இந்த விஷயத்தினால எந்த மாதிரி மைண்ட் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கறத ப்ளீஸ் கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.